தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் முதுகலை மற்றும் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் இந்த மாத இறுதிக்குள் நிரப்பப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறினார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டி அந்த தொகுதிக்கு உட்பட்ட கிராமங்களில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகம் முழுவதும் ஆசிரியர் பணியில் சேர்வதற்கு 2222 பேர் TRB தேர்வு எழுதி காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் இந்த மாத இறுதிக்குள் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் அவர் கூறினார்.
சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிச்சு. ஏறத்தாழ 2222 பேர் TRB மூலமாக எழுதி நீ காத்து கொண்டிருக்கின்றார்கள். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்ச கையோட இந்த மாதம் இறுதிக்குள்ளாகவே அதெல்லாம் நிரப்பப்படும். அது இல்லாமல் இப்போ டெப்ளாய்மெண்ட் ஏற்கனவே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம உங்களுக்கே தெரியும், டெப்ளாய்மெண்ட் மூலமாக இன்றைக்கு பல இடத்துல அந்த பணி நிரவலும் நடைபெற்றிருக்கின்றது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி தான் எப்பொழுதுமே ஸ்டாஃப் ஃபிக்சேஷன், அதாவது எத்தனை பள்ளி மாணவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள், எத்தனை மாணவர்களுக்கு எத்தனை ஆசிரியர்கள் தேவைப்படும் என்பது ஆகஸ்ட் 1ஆம் தேதி தான் பொதுவாக அந்த கணக்கு நாங்கள் எடுப்போம். எடுக்கும்பொழுது நீங்கள் சொல்வது மாதிரி ஒரு 110 பேர் இருக்கிறதாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உடனடியாக அதை நிரப்புவதற்கு என்னென்ன செய்வோம், அதை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.